குதிரை கால்ல போட்டு யூஸ் பண்ணது. தேஞ்சல் ஆடை வந்து வீட்டுல வச்சா திஷ்டிகள் எல்லாம் மறையுது மேம்.
எல்லாமே வந்து மரம். ஓ
இது தாமரை விதையில இருந்து வருது மேம். நிறைய யங்ஸ்டரே அணிய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ
தகடுகள், காயின்கள், சோவி, மஞ்சள், கருங்காலி நிலையில வைக்கிறது ரொம்ப நல்லது மேம். தேவதாரு பீஸே பாத்தீங்கன்னா என்ன மாதிரியே இருக்கும். வயசானவங்க ரொம்ப போடுறது ரொம்ப நல்லது.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, Clapshot TV நான் கிருத்திகா. நாம இப்ப மதுரை விளக்கு தூண்ல தாய் மீனாட்சி ஸ்டோர்ல இருக்கோங்க. ஏற்கனவே இந்த கடையினுடைய ஒரு முக்கியமான வீடியோ, அதாவது கருங்காலி மாலை பத்தின வீடியோ, கருங்காலி மரத்தால செய்யப்பட்ட நிறைய சாமி சிலைகள், இது எல்லாத்தையுமே அந்த வீடியோ நாங்க காமிச்சிருந்தோம். ஆக்சுவலா இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தரக்கூடிய வீடியோ அப்படின்னு தான் சொல்லலாம். அதனோட தொடர்ச்சியா இப்ப அடுத்து சில பொருட்கள் எல்லாம் நம்ம காமிக்க போறோம். இப்ப அந்த கடையினுடைய நிறுவனர் இருக்காங்க. வணக்கம் சார். சார், இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்?
வணக்கம் மேம். மேம் இந்த மாலைகள் பார்க்க போறோம் மேம். இது ஃபுல்லாமே இப்பதான் ட்ரெண்ட் ஆகி இருக்க மாலைகள்.
சரிங்க சார்.
இதெல்லாம் நம்ம அணிகிறதுனால நல்ல பலன்கள் தான் கிடைக்குது.
ஓகே ஓகே
அந்த மாதிரி முக்கியமான குவாலிட்டி ஐட்டம் மட்டும், பெஸ்ட் ஐட்டம் மட்டும் இருக்கு மேம். இதுல லோ குவாலிட்டிலாம் இருக்கு.
சரி.
ஆனா நம்ம வந்து சாதா இருக்கு.
ஆ
ஆனா நம்ம குவாலிட்டி ஐட்டம் மட்டும் இப்ப காமிக்க போறோம் மேம்.
ஓகே. ஆக்சுவலா இந்த மாலைகள்னாலே நிறைய பேருக்கு இது ஒரு ஃபேண்டசி தான் இல்லையா, வாங்கணும்னு.
ஆமா கண்டிப்பா
என்ன மாதிரி மாலை, என்ன பொருள், இது எல்லாமே?
மேம். இப்ப இது வந்து சந்தன மாலை, ஒரிஜினல் சந்தன மாலை. ஸ்மெல் பாருங்களேன், நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சரி, ஓகே.
அந்த ஸ்மெல் பார்த்தாலே வர பண்ணலாம்.
நிஜமா ஸ்மெல் பண்ணி பார்க்கலாமா? நல்ல நல்ல ஒரு சந்தனத்தோட மனம் அப்படியே வருது சார் வீடியோ இதுல.
ஆஹ் இது வந்து உங்களுக்கு வந்து சந்தனம், ஒரிஜினல் சந்தனம், பியூர் சந்தனம், சந்தன மாலை மேம்.
சரி சரி, ஓகே ஓகே.
இது உங்களுக்கு
இப்ப யாரெல்லாம் இதை வந்து வியர் பண்ணலாம்? ஆக்சுவலா இப்ப இந்த சந்தன மாலை நிறைய வச்சிருக்கீங்க.
யார் வேணா போடலாம் மேம். சந்தன மாலை வந்து அந்த முருகனுக்கு மாலை போடுறவங்க அந்த மாதிரி அந்த டயத்துல போட்டுக்கிறாங்க.
ஓகே, அதாவது அந்த கோயிலுக்கு இப்ப காப்பு கட்டியிருக்காங்க இல்ல அந்த மாதிரி டைம்ல.
ஆஹ் அந்த மாதிரி போட்டுக்கலாம். சும்மா சாதாரணமாவும் நம்ம போட்டுக்கலாம்.
ம் சரி சரி, ஓகே.
ஸ்மெல்லா இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்ப இந்த புதுசா வருது மேம், டைகர் ஐன்னு சொல்றாங்க. இது பேரு டைகர் கண் மாதிரியே இருக்கும், ஒரு புலிக்கண் மாதிரி இருக்கும்.
டைகர் ஐ அப்படிங்களா இருக்கு. இங்க சார் பாத்துருவோம். ஆமா சார், அப்படிதான் இருக்கு. ஏன்னா அதுல வந்து அந்த மஞ்சள் கருப்பு இந்த ரெண்டு நிறம் வந்து உள்ள கலந்து வருது இந்த மாலையில.
ஆஹ்
சோ இது வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும் அப்படி எடுத்துக்கலாமா?
ஆஹ் ஆமா, அந்த மாதிரிதான் எல்லாம் நிறைய எடுக்கிறாங்க.
கரெக்டா? சரி, ஓகே, சரிங்க சார்.
அந்த மாதிரி உங்களுக்கு வருது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கிழக்கு கோபுரம் அம்மன் சன்னதி தெரு கிட்ட ஜிகர்தண்டா கடை இருக்குங்க. அந்த ஜிகர்தண்டா கடைக்கு அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும் ராஜா கிளாஸ் சென்டர் இருக்கும். ராஜா கிளாஸ் சென்டருக்கு அப்படியே ஆப்போசிட்ல தாய் மீனாட்சி ஸ்டோர் இருக்குது.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவதாரு மாலை.
தேவதாரு மாலை.
ஆஹ் தேவதாரு இதுவும் அதே மாதிரிதான் உங்களுக்கு ஸ்மெல் தான்.
சரி.
உங்களுக்கு சந்தன மாலை மாதிரி இது ஒரு ஸ்மெல்லு உங்களுக்கு. அது பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்ன மாதிரியே இருக்கும்.
ஓ ம்
அந்த பீஸே பாத்தீங்கன்னா என்ன மாதிரியே இருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
இத வந்து நம்ம தீயில எரிச்சோம்னா உங்களுக்கு வந்து அந்த கறியே பிடிக்காது.
ஆ ம்
எது எது எரிச்சாலும் கறி பிடிக்கல, இது கறி பிடி என்ன மாதிரி ஸ்மெல்லு தான் வரும்.
ஓ ஓ ஓஹோ
தேவதாரு வந்து வயசானவங்க ரொம்ப போடுறது ரொம்ப நல்லது. இந்த சுவாச பிரச்சனை இருக்கவங்க இந்த மாதிரி போடுறது வந்து தேவதாரு ரொம்ப ரொம்ப பெஸ்டானது உங்களுக்கு.
ஓ சரி சரி. ஆ ஓகே ஓகே. அப்ப இதெல்லாம் வந்து ஒரிஜினலா அப்படின்றத நீங்க இப்ப சொல்ற இந்த விஷயத்த வச்சு கூட தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா நான் காட்டுற எல்லாமே ஒரிஜினல் தான் உங்களுக்கு.
ஆ சரி.
இந்த பிரச்சனை வந்து நம்ம வெளியில எங்கன்னா போறோம், ஒரு போகும்போது இந்த மாதிரி மாலைகளை அணிஞ்சிட்டு போறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு.
ஆ
அதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாதான் தெரியும் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா சார். ஆக்சுவலி இப்ப இங்க இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி நம்ம ரிலேட் பண்ணி பார்த்துட்டு இருப்போம். ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா இது ஆன்மீகத்தை தாண்டி இதுல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சயின்ஸுங்க.
கண்டிப்பா
சோ இது எல்லாமே அறிவியல் தான். இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து மூலிகை மூலிகை சார்ந்த மரங்கள், செடிகள், அந்த அந்த பொருட்கள்ல வந்து பயன்படுத்தப்பட்டு இதை வந்து உங்களுக்கு தயார் பண்ணியிருக்காங்கன்ற போது இதை நீங்க வியர் பண்றப்ப உங்களுக்கு உடல்ல வந்து கண்டிப்பா பலவிதமான மாற்றங்கள், அது வந்து பாசிட்டிவிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
மாற்றங்கள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பா இதெல்லாம் ரொம்ப தேவதாரு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப இது பண்ணும் உங்களுக்கு.
ம் சரி.
அது இந்த மாதிரி தேவதாருல வந்து இதை வந்து நம்ம காய்ச்சி கூட குடிக்கலாம்ன்றாங்க. அந்த கட்டை தேவதாரு கட்டையை வாங்கி நாட்டு மருந்துல கேட்டாக்க இருக்கும், நம்மகிட்டே இருக்கு உங்களுக்கு.
ஆ சரி சரி,
அந்த கட்டையை வாங்கி நம்ம காய்ச்சியே குடிக்கலாம், ரொம்ப நல்லதுன்றாங்க.
குடிக்கலாம்.
நீங்க அதை பார்த்தாலே கேட்டாலே உங்களுக்கு தெரியும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
தேவதாரு வந்து நம்ம காய்ச்சி குடிச்சா அந்த இருமல், சளி இந்த மாதிரிக்கெல்லாம் நல்ல பிரச்சனை உள்ளது.
ஆ ஒரு இது கிடைக்கும்.
ஆனா கண்டிப்பா
அப்ப இதை வியர் பண்றப்ப நம்ம ஸ்மெல் பண்றோம். அப்போ உங்களுக்கு சுவாச ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் இது
பிரச்சனைகள் இருந்தாலும் இதா இருக்கும். இந்த மாதிரி மாலையை அணியலாம். இது வயசானவங்களுக்கா அணியலாம். என்னைய பொறுத்தவரை வயசானவங்க அணியலாம்.
வயசானவங்களுக்கு அணியலாம். இப்ப இதெல்லாம் என்ன சார்?
அடுத்து இது வந்து மேம் ஸ்படிகம். இது வந்து இதான் ஒரிஜினல் ஸ்படிகம் உங்களுக்கு. இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஸ்படிகம்.
நல்ல ஒரு கூலிங் இருக்கும் பாருங்க.
ஸ்படிகம்னு கேள்விப்பட்டிருக்கோம், பட் இன்னைக்கு வந்து நம்ம பாக்குறோம் நேர்லயே. ஆனா இது கண்ணாடி மாதிரி இருக்குமா?
ஆஹ் கண்ணாடி மாதிரி இருக்கும் மேம் உங்களுக்கு. இதே மாதிரி டூப்ளிகேட் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆனா இது வந்து அந்த நம்ம கூலிங்னஸ் இருக்கும் உங்களுக்கு.
சரி. ஆஹா, உடம்பு வந்து சில்லுன்னு வச்சுக்கோ.
ஆஹ் அந்த அது தூக்குனாலே போதும், ஒரு ஒரு கூலிங்னஸ் இருக்கும் பாருங்களேன்.
ஆஹ் இப்ப என் கையில நான் வச்சிருக்கேன், என் கையில அந்த சில்னஸ் நான் ஃபீல் பண்றேன். சில்னஸ் அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கும், அப்படி கிடையாதுங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து குறைச்சு நம்மளுக்கு வந்து ஒரு நம்ம டெம்பரேச்சரை வந்து ஒரு எப்பயுமே வந்து ஒரு லெவல்ல மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு அது ரொம்ப ஒரு பெஸ்டான ஒரு மாலையா இருக்கும்.
நீ நீ அடுத்து ஃபுல்லாமே கோடை காலம் தான் மேம்.
இதெல்லாம் என்ன சார்? ம் சரி,
அப்படின்ற போது இந்த மாதிரி மாலைகளை வந்து அணியிறதுல ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இருக்கும். ஆஹ் உஷ்ண சக்தி இதா இருந்துச்சுன்னா குறைச்சிரும்.
கூலிங்னஸ், உஷ்ண சக்தி குறையும்.
ம்
அதே மாதிரி அதே இதுல காப்பர்ல செம்புல போடுறது ரொம்ப நல்லது.
ஓ, இப்ப இந்த இந்த உள்ள இந்த பீட் இந்த மணி கணக்கு வச்சிருக்கீங்களா?
அதே இதுல ஐம்பத்தி நாலு மணி.
இப்ப ஐம்பத்தி நாலு நூத்தி எட்டு அது மாதிரிலாம் வச்சிருக்கீங்களா?
ஆமா மேம், கணக்கு தான்.
அதெல்லாம் ஒவ்வொருத்துக்கு ஒரு ஒரு காரணங்கள் இருக்கா?
அதான் ஒன்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி ஒரு கணக்கு மேம் உங்களுக்கு.
ஓ,
அந்த ஒன்பது படையில வரணும் அப்படின்றது ஒரு கணக்கு, ஒன்பது எட்டு சேரணும்ன்ற அந்த கணக்குல வருது.
ஆஹ் அந்த கணக்குல வருது.
இது அதே மாதிரி டைமண்ட் ஷேப்ல வரும் கொஞ்சம், அது வேணாலும் இருக்கு நம்மகிட்ட.
ஆஹ் சரி சரி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாமரமணி. இது தாமரை விதையில இருந்து வருது மேம் தாமரமணி.
ஓ, அப்படிங்களா?
இப்ப நிறைய பேர் அணிய ஆரம்பிச்சிட்டாங்க. தாமரமணி வந்து நிறைய யங்ஸ்டரே அணிய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, தாமரமணி நல்லா இருக்கு.
ஏன் தாமரை தாமரைல விதை இருக்கும், அந்த பூல வந்து அந்த விதை வரும்.
ஓ, சரி சரி சரி.
அது கிராம சைடு நிறைய கிடைக்கும்.
ஓ ஓ, இது என்ன பண்ணுவாங்க ஆக்சுவலா அந்த தாமரை விதையை வச்சு?
இது வந்து தாமரை வந்து வந்து லட்சுமிக்கு ரொம்ப உகந்தது மேம்.
சரி, ஆமா.
லட்சுமி போட்டோவுக்கு நிறைய போடுறாங்க.
ஆ
நம்ம அந்த மாதிரி வீட்டுல ஒரு நாலு பீஸ் வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி அஞ்சு பீஸோ அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஆ ஓகே. பண பண வரவுக்கு வரணுன்ற விஷயத்துக்காக பணம் தானே.
ஆமா கண்டிப்பா மேம், லட்சுமினாலே பணம் வரவு தானே கண்டிப்பா.
ஆ சரி, அடுத்துங்க சார்.
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தாமரை மாதிரி அணியலாம், நம்ம உடம்புல அணியலாம், போட்டோவுக்கு அந்த மாதிரி அணியலாம், ரொம்ப நல்லது.
ம் ம் சரி.
அடுத்து இது வைஜெயந்தி மாலான்னு சொல்றாங்க மேம். வைஜெயந்தி மாலான்னு சொல்லி அது ஒரு மாலா தான் உங்களுக்கு.
ஓ, ஓகே.
இது வந்து சிவன் பக்தர்கள் நிறைய விரும்புவாங்க.
சரி, ஓகே ஓகே.
வைஜெயந்தி மாலான்னு சொல்றாங்க. இது வந்து உங்களுக்கு இது ரொம்ப அது வந்து பார்த்தா தேங்காய் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க சார், சரிங்க.
பாத்தீங்கன்னா தேங்காய் காய் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆமா, ஃபேமஸ் இருக்கும்.
வைஜெயந்தி மாலை ரொம்ப பவர்ஃபுல்லான மாலை. இது வந்து எப்படின்னா இது ஒரு பூல இருந்து வர காய் தான் உங்களுக்கு.
பூல இருந்து ஆ ஓ, சரி சரி.
அந்த மாதிரி ஒரு இதுதான் உங்களுக்கு. இது ஃபுல்லா இயற்கை உள்ளதுதான், அந்த மாதிரி தான் நான் காட்டுறேன்.
ஓ,
இது மேம் நவரத்னம், ஒரிஜினல் நவரத்னம். இந்த ஸ்படிகம், இந்த ஏழு கல்கள், முத்து, பவளம் எல்லாமே சேர்ந்துருக்கும்.
ஆ ஆமா.
இது எல்லாமே ஒரிஜினல் உங்களுக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் டைகர் ஐ அதுலயே வந்திருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஆமா. ஆ ம்
சன்ஸ்டோனு, இந்த ஒவ்வொரு கலர்ஸுமே வந்துரும். ஏழு கலர் வந்து இது வந்து நவரத்னம் சொல்றாங்க, Navarathana maalai சொல்றாங்க. இது ஒரிஜினல் குவாலிட்டி Navarathana maalai உங்களுக்கு.
சரி சரிங்க சார். Navarathana maalai.
குவாலிட்டி சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
சரி சரி.
அது மாதிரி இப்ப வந்து சன்ஸ்டோன் சொல்றாங்க.
சன்ஸ்டோன்.
சன்ஸ்டோன் இந்த மாலை வந்து சன்ஸ்டோன் மாலான்னு சொல்றாங்க. இது நிறைய வாங்குறாங்க, நிறைய கழுத்துல போடுறாங்க, யங்ஸ்டர் நிறைய போடுறாங்க.
ஓ, இது வந்து
டிப்ரெஷன் இருக்கு உங்களுக்கு அதிகமா, டிப்ரெஷன் நம்மளை சுத்தி, நம்ம ஹெட் நம்மளை சுத்தி இருக்குன்னா இது வந்து அப்ரோச் பண்ணுது, நம்மள கொஞ்சம் இது பண்ணுது, பாசிட்டிவ் ஆக்குது.
ஆமா, ஆ புரியுது.
சரி, அவங்களுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு இது கொடுக்குது,
ஓகே ஓகே. அதாவது விஷயம் என்னன்னாங்க, நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா வந்து மைண்ட் வைஸ் வந்து நம்ம ம- மன ரீதியா ரொம்ப ஸ்டேபிளா இருக்க மாட்டோம். ஒரு குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துட்டே இருக்கும், மைண்ட்ல ஏதோ ஒரு இரைச்சல் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரியான மாலை வியர் பண்றப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு தாட், ஒரு விஷயத்த நீங்க செய்யறப்ப இதை இப்படிதான் பண்ணணும்ன்ற ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் இது.
கிளியர் கிடைக்கும். இது கல்லு தான் உங்களுக்கு. இது நல்ல ஒரு சன்ஸ்டோன்ற ஒரு கல்லு தான் உங்களுக்கு. இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ம் சரி.
அது அது பாத்தீங்கன்னாலே சன் சன்னா இருக்கும் உங்களுக்கு. இது போறா ரொம்ப நிறைய வாங்கிட்டு போறாங்க, நிறைய நல்லா இருக்கு உங்களுக்கு.
ஆஹ் ஆஹ் சரி. இப்ப இதெல்லாம் என்ன ரேட்? இப்ப நீங்க நிறைய காமிச்சிருக்கீங்க, ஒரு ஏழு எட்டு மாடல் காமிச்சிட்டீங்க, என்ன விலை வரும் இதெல்லாம்?
இது ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு வரும் மேம் உங்களுக்கு.
சரி,
இந்த தாமரமணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது விலை வந்து ஒரு நூறு ரூபாய் தான் வரும் உங்களுக்கு.
ஓகே. ஆ
நவரத்னம் எடுத்தா ஒரு நானூறு ரூபாய் அந்த மாதிரி, ஒரிஜினல்னால நானூத்தி ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி வரும்.
ம்
இது சன்ஸ்டோன் எடுத்தீங்கன்னா ஒரு எழுநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் அந்த மாதிரி வரும். இது அறுநூறு ரூபாய் வரும், இது எழுநூறு ரூபாய் அந்த மாதிரி ரேட் வரும் உங்களுக்கு.
சரி சரி சரி. ஆனா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கார்பரேட் லெவல்ல விற்பனை பண்ற போது வந்து எல்லாமே ரேட் கூட தான் சொல்லி விற்பனை பண்றோம்.
இது ஃபுல்லாமே அப்படிதான் விக்கிறாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்லி விக்கிறாங்க.
அப்படின்றப்ப இந்த ஆஹ்
அப்படி வித்தாதான் இதோட மார்க்கெட் தெரியும். இப்ப நான் அறுநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு சொல்றேன்னா என்ன இது கம்மியா சொல்றான் அப்படின்றது நிறைய பேரு தாட்டு பண்றாங்க.
அப்படின்ற தாட்டு வரும்ல.
அந்த மாதிரி என்ன ரேட்டு கம்மியா இருக்கு, அப்ப அப்ப டூப்ளிகேட்டா அப்படின்றத காட்டுறாங்க.
ஓகே. ஆஹ் அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் ஓகே,
நம்ம இந்த மாதிரி நல்ல பொருள் ஃபுல்லா மக்களுக்கு போட்டோன்றதுக்காக தான் அதை இது பண்றோம். நம்ம நல்ல பொருளா இருக்கு, நம்ம விற்கும் போது நியாயமா நேர்மையா விற்போம் அப்படின்றதுதான் இது ஃபுல்லாமே.
குடுக்குறீங்க இந்த ரேட்ல. ஓகே,
நம்ம காட்டியிருக்க எல்லா பொருளுமே ரொம்ப சுத்தமான பொருள், நல்ல பொருளா தான் காட்டியிருக்கேன்.
சரிங்க சார். இப்ப இது என்ன சார் பிரேஸ்லெட் அதுலயே?
இது வந்து பிரேஸ்லெட் உங்களுக்கு, இந்த செவன் சக்கரா பிரேஸ்லெட் இந்த மாதிரி வருதுல, இதுவும் டைகர் ஐ பிரேஸ்லெட்.
ஆமா.
இதுவும் போடுறதுனால நல்லா இருக்கு உங்களுக்கு, நிறைய போட்டுக்கிறாங்க.
சரி. இதெல்லாமே வந்து பெண்களும் அணியலாம், ஆண்களும் அணியலாம்.
ஆண்களும் அணியலாம் தாராளம் மேம், யார் வேணா அணியலாம்.
சரி, இதுல எல்லாம் சைசஸ் இருக்குங்களா?
ஆஹ் இருக்கு மேம், சிறுசு பெருசு, ஆரம்பம் எட்டமம் அந்த மாதிரி சைஸ் சின்னது இருக்கு பெரியது இருக்கு,
இப்ப இதுல வந்து சிறுசு பெருசு எல்லாமே இருக்கு. கேட்டோம்னா சைஸுக்கு ஏத்த மாதிரி பலன் டிஃபர் ஆகுமா? அப்படிலாம் இல்ல, எல்லாம் ஒண்ணுதான், நம்ம இஷ்டத்துக்கு போடுறதா?
எல்லாம் ஒண்ணுதான் மேம். நம்ம சைஸ்னா நம்ம நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன பையனுக்குலாம் அந்த மாதிரி ஒரு போடுவாங்க, குழந்தைக்குனா ஒன்று போடுவாங்க, கொஞ்சம் வயசானவங்க ஒன்று போடுவாங்க, அது மாதிரி இருக்கு மேம் உங்களுக்கு.
ஆஹ் இருக்கு.
அந்த மாதிரி பெரியவங்களுக்குன்னா அந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி.
சரிங்க சார். இப்ப இத உங்கள்ட்ட வாங்குறாங்கன்னா இப்ப வந்து நேர்ல வந்து வாங்குறவங்க எடுத்துக்கிடுவாங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்.
சரி மேம்,
ஆன்லைன்லயே நீங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் பண்றீங்களா இல்ல எப்படி பண்றீங்க?
தாராளம் பண்ணலாம் மேம், பண்ணலாம், கொரியர் பண்ணலாம் மேம். எஸ்டி கொரியர் கீழே தான் இருக்கு, பண்ணிடலாம் மேம்.
சரி சரி சரி
மேம் அடுத்து பார்க்க போறது நம்ம ருத்ராட்சம் மேம். ருத்ராட்சம் பெரிய சைஸ்.
சரி.
இப்ப இந்த சிவன் ராத்திரிலாம் வருதுல மேம், இதுல இருந்து எல்லா பேரும் ஒரு மாலை வாங்கி கலெக்ட் பண்ணி ஒரு ஒரு பீஸா வரவங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆமாங்க சார். ஆ
அந்த மாதிரி மாலைகள் வந்து நம்மகிட்ட இருக்கு மேம்.
சரி.
எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஆ சரி.
ரேட்டும் கம்மியா தான் வரும். ஒரு பீஸ் வந்து நூத்தி நாற்பது ரூபாய் வரும் ஒரு மாலை அந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓ Okay okay
இந்த பெரிய மாலையே நூத்தி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு.
ஓகே. ஆக்சுவலி இது இது வந்து சாமிக்கு போடுற மாலை தானே?
ஆஹ் சாமிக்கு தான் மேம், சாமிக்கும் போட்டுக்கலாம். சிவனடியார்கள் சில பேரும் போட்டுக்கிறாங்க, ரொம்ப போடுறாங்க, நிறைய போடுறாங்க உங்களுக்கு.
சிவனடியார்கள் போடுறாங்க. ம். சரி சரி சரி.
இந்த மாதிரி அதே விட சின்னது மேம், உங்களுக்கு பெருசு கூட ரேட்டு கம்மியா தான் வரும்.
ஓ. ஆ.
இந்த சின்னதா இருக்கிறது தான் யூனிக்கா இருக்கிறது தான் ரேட்டு கூட தான் வருது.
அது எப்படி சார் பெருசா இருக்கிறதா சார் நியாயமா பார்த்தா ரேட் கூட வரணும்?
இல்ல மேம், இதுதான் உங்களுக்கு இது வந்து இது உங்களுக்கு வந்து நிறைய விளையும் மேம்.
எதனால?
உங்களுக்கு இந்த சின்ன யூனிக்கா இருக்கிறது அவ்வளவு தூரம் விளையாது உங்களுக்கு.
சரி.
சைஸ் உங்களுக்கு இந்த காய் வந்து யூனிக்கா இருக்கா ரொம்ப விளையாது உங்களுக்கு.
ஓ சரி. விளையாது. ஆ.
ரொம்ப யூனிக்கா போகும்போது ரொம்ப இதாகாது.
ஓ வேற. ஆ.
இது ஃபுல்லாமே ஒரிஜினல் உங்களுக்கு, டூப்ளிகேட் கிடையாது. இதே மாதிரி பிளாஸ்டிக்ல கூட வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இது நம்மகிட்ட இருக்கிற ஃபுல்லாமே ஒரிஜினல் தான்.
சரி சரி.
காலையில எந்திரிச்சு இந்த யூஸ் பண்றவங்க வந்து ஒரு பெரிய மலையை கூட எடுத்துக்கலாம், ஒரு சின்ன மலையை கூட இதை கழுத்துல அணிஞ்சு நம்ம ஒரு சன்னை பார்த்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணாலே நிறைய விஷயம் மாறும் மேம்.
சூரிய நமஸ்காரம். ம்.
சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் உங்களுக்கு, வேலை பார்த்துட்டு அவங்க நைட்டு வராங்க அந்த மாதிரி இருக்கவங்க நிறைய பேர் வாங்கி போடுறாங்க.
சரி.
என்கிட்ட நிறைய பேர் வாங்கி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
இந்த மாதிரி யூஸ் பண்றது நல்லா தப்பே இல்லை மேம், ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. இது மேம் இந்த ஒரு பீஸ் மட்டும் கேக்குறாங்களா மேம்?
ம்.
ஒரு பீஸ் மட்டும் ருத்ராட்சம் உங்களுக்கு. இது வந்து ரெண்டு முகம், மூணு முகம், நாலு ஃபேஸ், ரெண்டு ஃபேஸ், இதுல ஒன்னு டு வந்து பன்னெண்டு முகம் வரை நம்மகிட்ட வரும்.
ஓகே. ஆமா. ஓ. இது வந்து ஃபோர் ஃபேஸ்ங்க. இப்ப என் கையில இருக்கிறது. சார் கையில வந்து எத்தனை ஃபேஸ் இருக்கு சார்? அது ரெண்டு ஃபேஸ்.
ரெண்டு இந்த மாதிரி
இதுல வந்து என்ன மாதிரி வரும்? எத்தனை முகங்கள் இருக்கிற வரைக்கும் பன்னெண்டு முகம் வரைக்கும் வருது.
இது பன்னெண்டு முகம் வரை வரும், பன்னெண்டு முகம் வரை வரும். ஆனா சின்ன சைஸ்ல இருந்து இருக்கு.
சரி.
நம்ம குழந்தைகளுக்கு போடுற மாதிரி இருந்து எல்லா சைஸ் எது கேட்டாலும் அஞ்சு முகம், ஆறு முகம், ஏழு முகம் மாதிரி கேட்டா கொடுக்கலாம்.
ஆ. சரி சரி சரி.
ரேட் அதுக்கு தகுந்த மாதிரி வரும். டூ ஹண்ட்ரட், ஒன் பிப்டி அந்த மாதிரி இருக்கு.
இப்ப
நம்ம ரேட்டு கம்மியா தான் மேம் கொடுக்குறோம். நம்ம ஹோல்சேல் ஹோல்சேலுக்கே நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு.
சரி.
ஹோல்சேலாவே வந்து எடுத்துட்டு போறாங்க. அந்த சின்ன சின்ன கடைகள், கோயில் கடைகள் எல்லாம் வந்து எடுத்துட்டு போறாங்க நம்மகிட்ட.
கடைகள்ல வச்சு விற்பனை பண்றாங்கல்ல. ஆமா.
அதே மாதிரி கருங்காலி மாலையும் அந்த மாதிரி நம்மகிட்ட ஹோல்சேல் பிரைஸ்ல எடுக்கிறாங்க.
சரி சரி சரி. எடுக்கிறாங்க.
அதே மாதிரி ருத்ராஜ மாலையும் நம்மகிட்ட ஹோல்சேல் பிரைஸ் தரலாம் உங்களுக்கு. அடுத்து வாசக்கால் பூச்சி மேம், நிலவாசம் வைக்கிறாங்கல்ல.
சரிங்க சார்.
அப்போ வந்து இந்த தகடுகள், வேற காயின்கள், இந்த மாதிரி சோவி, இந்த மாதிரி மஞ்சள், கருங்காலி இதெல்லாம் இப்ப புதுசா வந்திருக்கு மேம் உங்களுக்கு.
ஆ. ஆமா. கருங்காலி. சரி சரி சரி.
இது இந்த மாதிரி யூஸ் பண்றதுனால ரொம்ப நல்லது மேம். அந்த நிலையில வைக்கிறது ரொம்ப நல்லா. அந்த காலத்துல வயிறம் அந்த மாதிரி போடுவாங்க, பவளம், முத்து இந்த மாதிரி போடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம்.
இப்ப இந்த மாதிரி நவ இந்த மாதிரி பொருட்களை போட்டா இது எல்லாமே கடல்ல இருந்து எடுத்திருக்கோம், இது செஞ்சிருக்க காசு, இந்த மாதிரி நவரத்தனம் எல்லாமே போடுறதுனால ரொம்ப நல்லது மேம்.
ம் ம்.
இது மாதிரி வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
சரிங்க சார். முன்னாடி இது வந்து எது எது தேவையோ அதை மட்டும் அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்குவாங்க.
ஆஹ் வாங்குவாங்க. இப்ப செட்டாவே வருது.
இப்ப இந்த மாதிரி செட்டா வருது.
இது வந்து நம்ம அந்த நிலவாசல்ல அந்த மூலையில இந்த மூலையிலையும் பதிச்சுக்கலாம், ரொம்ப நல்லது உங்களுக்கு.
பதிச்சுக்கலாம். ஆ.
அந்த மாதிரி உங்களுக்கு புதிய வாசக்கால் பூஜை பொருட்கள்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க.
சரி சரி சரி. சரிங்க சார். அறிமுகம்.
இதோட விலை இருநூறு ரூபாய் தான், ரேட்டு கம்மி தான், டூ ஹண்ட்ரட் தான்.
பரவாயில்லையே, ரொம்ப கம்மியா இருக்கு. டூ ஹண்ட்ரட் தான் என்ன? சரி சரி. பரவாயில்லையே, சங்கெல்லாம் கூட இருக்குங்களே.
ஆமா மேம், சங்கு இருக்கு உங்களுக்கு.
ஓ சரி. இது என்ன?
இப்ப பார்க்க போறது வந்து நம்ம ரசமணி மேம். இது ரசமணின்னு சொல்றாங்க உங்களுக்கு.
சரி.
ரசமணி வந்து நம்ம வந்து ரசமணி யூஸ் பண்றது ரொம்ப நல்லது மேம். இந்த மாதிரி பீடு இந்த மாதிரி குழந்தைகள்லாம் உங்களுக்கு வந்து நோய் வாயா அந்த மாதிரி இருக்கவங்க எல்லா பேருமே போட்டுக்கலாம், பெரியவங்க எல்லா பேருமே போட்டுக்கலாம்.
ஆ. ஆஹா.
இது இப்போ கொஞ்சம் நார்மலா இருக்கும் உங்களுக்கு, சொர சொரப்பா இருக்கும். இது நம்ம உடம்புல போட்டோடனே பாலிஷா வந்துரும்.
சரி.
அப்பதான் ஒரிஜினல்னு தெரியும் உங்களுக்கு.
ஓஹோ.
இது எல்லாமே ஒரிஜினல் மேம். எல்லாமே நான் செக் பண்ணி மட்டும்தான் வாங்கி வச்சிருக்கேன் உங்களுக்கு.
சரி சரி.
இது ஒரு பீடோட விலை முன்னூத்தொன்பது, நானூத்தொன்பது அந்த மாதிரி கிராம் கணக்கு தான் வரும் உங்களுக்கு.
ஓஹோ சரி சரி சரி.
கிராம் அதுலயே விநாயகர் வேணாலும் விநாயகர் இருக்கு.
ஓ, இது வந்து ம்.
அதனால வைக்கிறது, இது அபிஷேகம் பண்ணி நம்ம தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது மேம் உங்களுக்கு.
ஓ, ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒரு நோக்கத்துலதான் இது நிறைய வாங்குறாங்க. அது இதை பத்தி தெரிஞ்சவங்க வாங்குறாங்க, நிறைய வாங்குறாங்க.
ஆ, வாங்குறாங்க நிறைய.
இது உங்களுக்கு எவ்வளவு வெயிட் இருக்கும் பாருங்களேன், உங்களுக்கு செம்ம வெயிட் இருக்கும் உங்களுக்கு.
ஆமா சார், வெயிட் பாக்குறப்போ சின்ன பொருள் மாதிரி தான் இருக்கு.
ரசமணியே ரசமணினாலே வெயிட் தான் உங்களுக்கு.
ஆனா அது செம்ம வெயிட்டா தான் இருக்கு. இங்க பாருங்க, கையில வச்சு காமிக்க. இது சைஸ் எல்லாம் இருக்கு என்ன சார் இதுல?
ஆஹ் ஆமா மேம், சிறுசு பெருசு இதுலயே குட்டி ஈகோவுக்கு குட்டி கூட இருக்கு உங்களுக்கு. இது ரேட்ல ஹெவியா வரும், அவ்வளவு தூரம் யாரும் இது பண்ண மாட்டாங்க.
சரி.
ஆனா இதெல்லாம் நல்ல பொருள்.
ஆ,
இந்த மாதிரி பொருள் வைக்கிறதா ரொம்ப நல்லது உங்களுக்கு.
பூஜை அறையில.
பூஜை அறையில வைக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி வாங்குறவங்க இதை பத்தி தெரிஞ்சவங்க கண்டிப்பா வாங்கிடுவாங்க.
சரி சரி சரி
எவ்வளவு ரூபாய்னாலும் வாங்குறாங்க உங்களுக்கு. இதெல்லாம் மேக்சிமம் கிராம் கணக்கு தான் வருது.
சரி சரி
இது ஒரிஜினல் ஸ்படிகம் மேம் உங்களுக்கு. ஸ்படி ஐட்டம் நிறைய வருது. விநாயகர் வரும், இந்த மாதிரி வரும், நிறைய வருது உங்களுக்கு.
சரி.
இப்போதைக்கு இந்த மாதிரி ஸ்படிகள் இங்க வந்திருக்கு.
ஆ.
கிராம் வந்து ஒரு முப்பது கிராம் வருது, அது ஒரு நாற்பத்தோரு கிராம் இருக்கு. கிராம் ஒரு பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி வரும், பதிமூணு ரூபாய் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு கிராம்.
ம் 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 ம்.
இது அதே மாதிரி நம்ம அந்த பச்சை மரகத பச்சைன்னு சொல்றாங்களே, அதே மாதிரி ஒரு ஸ்டோன் கல்லு தான் இது உங்களுக்கு.
ஆமா.
இந்த கல்லு பச்சையா இருக்கும், அதுக்காக மரகத பச்சை அது கிடையாது, மரகத பச்சை தான்.
ஆஹா ஆ ஆ ஆ.
ஆனா அது மாதிரி ஸ்டோன் கல்லு உங்களுக்கு. இது ஒரு மரகத பச்சை.
சரி.
நைட்ல தீபம் பொருத்தனா இதுல ஒரு ஒளி தெரியும் உங்களுக்கு.
ஒளி தெரியும்.
இந்த பச்சை கல் நல்லா பிரதிபலியமா இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்.
மேம் ஐமூன் காப்பு மேம், நிறைய பேர் ஐமூன் ஐமூன்ன்றாங்க மேம்.
ஓகே.
ஐமூன் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
அதனால ஐமூன் காப்பு வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஒரிஜினல் ஐமூன் மேம் இது உங்களுக்கு. இது நம்ம பற்றையிலேயே நம்ம சொல்லி செஞ்சிடும், நல்லா இருக்கும், ஒரிஜினலா இருக்கும் உங்களுக்கு.
சரி சரி.
இதை நீங்க வந்து கிட் கூட பண்ண முடியாது ரொம்ப.
ஓகே. போட போட வந்து உங்களுக்கு பொலிவு கொடுத்துட்டே இருக்கும் இல்லைங்க சார் கையில?
ஆமாம் ஆமா, நீங்க தேய்க்க தேய்க்க தண்ணியில போட்டு தேய்ச்சீங்கனாலே பளிச்சு கொடுக்கும் உங்களுக்கு.
ஆ, பளிச்சு கொடுக்கும்.
இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, காப்பர் மாதிரி இருக்காது, ஒரு சேடு கொடுக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இப்ப வந்து இது வந்து தகடு, எந்திர தகடு உங்களுக்கு.
சரி.
தகடுல நம்ம எல்லா வெரைட்டியுமே இருக்கு. தகட்டுல நம்மளுக்கு எழுதுற தகடு இருக்கு, இந்த மாதிரி எல்லா தகடுமே இருக்கு உங்களுக்கு.
ஆ. சரி
இது தகடுல ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் உங்களுக்கு.
சரி சரி.
இது வந்து குபேர தகடு, வீட்டுக்கு யூஸ் பண்றாங்க. குபேர தகடு, ஸ்ரீ சக்கரம், அந்த மாதிரி எல்லா வேணாலும் வராகி எல்லா எந்திரம் வேணாலும் இருக்கு.
ஆமா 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 ஆமா. சரி சரி சரி.
சாம்பிள் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ரெண்டுக்கு ரெண்டு வரும், இதுக்கு மூணுக்கு மூணு வரும்.
ஆ, மூணு மூணு. ம்.
இந்த மாதிரி ஒரு சைஸ் வரும். இது ஆறுக்கு ஆறு வரும், நல்லா பெருசா வரும். பிரேம் போட்டு மாட்டலாம், பிரேம் போட்டு கேட்டாலும் போட்டு கொடுத்துடலாம்.
சரி. போட்டு கொடு.
இது ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் வீட்டுல வைக்க ரொம்ப நல்லது உங்களுக்கு.
ம். ஆ ஆ.
பூஜையில வைக்கலாம், சைட்ல வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது.
சரி. இதெல்லாம் என்னங்க சார்?
இது வந்து ஒரிஜினல் சந்தன கட்டணா, ஒரிஜினல் சந்தன கட்டை இது.
ஓகே.
இதை நம்ம தேய்ச்சி ட்ரெயிலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம். யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஹ் வீட்டுக்கு ரொம்ப நல்லது உங்களுக்கு.
சரி.
இதெல்லாம் ஒரிஜினல் தான், பியூர் தான்.
ஒரிஜினல். நம்ம நார்மலா சந்தனம் வாங்கினா கூட நம்ம அப்படி பியூரா வாங்குறோம்னு சொல்லுவாங்க.
நீங்க செக் பண்ணிக்கலாம் எங்கனாலும்.
இது வந்து உங்களுக்கு பியூர்.
பியூரா வாங்கி நம்ம தேய்ச்சி யூஸ் பண்ணா ரொம்ப நல்லது உங்களுக்கு.
சரி சரி சரி.
இது ஒரு கிராம் கணக்கு தான் வரும்.
ஆ
இது கிராம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எட்டு ரூபாய் ஏழு ரூபாய் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஆ ஆ.
அது அதுவே ஒடியாந்துரும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரிஜினல் தான் இந்த மாதிரி ரேட் வரும். சும்மா முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய்க்கு வாங்கினா அந்த முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய்க்கு விற்கிறதுலாம் நல்லதா.
சரி சரி சரி.
நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறது ஃபேக் மேம்.
சரி.
இது வந்து உங்களுக்கு வந்து குதிரை லாடை மேம். உங்களுக்கு நம்ம வீட்டுல ரொம்ப கண் கண் திஷ்டியா இருக்கும் மேம் உங்களுக்கு.
குடுத்தா ஆ. ஆமா. ஆ.
வீட்டுல புது வீடு கட்டியிருக்கோம், கட்டிட்டாவா அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க மேம்.
ஆமா
இது பாத்தீங்கன்னா குதிரை லாடம்.
ஆமா. சரி.
குதிரை லாடன்றது எல்லாமே இருக்கும். ஆனா இந்த மாதிரி தேஞ்ச மாதிரி வாங்கணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஸ்பெசிபிக்கா அந்த மாதிரி வாங்கணும்னு யூஸ் பண்ணது.
குதிரை போட்டு யூஸ் பண்ணது மேம், குதிரை யூஸ் பண்ணது, அவங்க குதிரை காலில் போட்டு யூஸ் பண்ணது. இந்த மாதிரி தேஞ்ச லாடம் வந்து வீட்டுல வச்சா ரொம்ப நல்லது மேம், நல்லது.
ஆ. நல்லது. ஆ, சரி சரி.
நம்ம வீட்டு முன்னாடி நிலையில வைக்கணும்.
ம் ம்.
முன்னாடி நம்ம பாக்குற மாதிரி, யார் உள்ள போனா அதை பாக்குற மாதிரி வைக்கணும்.
பாக்குற மாதிரி. ஆ.
வச்சா நம்ம திருஷ்டிகள் எல்லாம் மறையுது மேம்.
எல்லாமே வந்து மறைஞ்சு.
திஷ்டி ஐட்டம் தான் மேம் இன்னைக்கு அதிகம். அதனால இந்த மாதிரி இதெல்லாம் ரேட்லாம் கம்மி தான் உங்களுக்கு.
ஆமா சார், கண்டிப்பா.
எழுபது ரூபாய் தான் இது பீஸோட விலை, வெறும் எழுபது ரூபாய் தான்.
ஓகே ஓகே சரிங்க சார், சரிங்க சார்.
வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது சங்கு மேம், ஊது சங்கு.
ஸோ
இது ஊதிக்கலாம். நம்ம நம்ம வீட்டுல வச்சு சில பேர் வீட்டுல பூ பூஜை பண்றாங்க, அவங்க ஊதிக்கிறாங்க.
ஆ
சிவனடியார் நிறைய வாங்குறாங்க.
சரி சரி.
சங்கு நம்ம என்ன சைஸ் கேட்டாலும் தரலாம். இது வந்து ஒரு ஆறு இன்ச்சு தான் இருக்கும்.
ஓகே. ஆனா பொதுவா சங்கெல்லாம் பூஜை அறையில வைக்கலாங்களா?
வைக்கலாம் மேம். சங்கு வைக்கிறது ரொம்ப நல்லது மேம், ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லது. ஆ சரி.
இது வலம்புரி உங்களுக்கு, இது இடம்புரி, இது வலம்புரி, இது ஊதிக்கலாம் உங்களுக்கு.
ஓ, வலம்புரி
இது அபிஷேக சங்கு, நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
வலம்புரி அபிஷேகம்.
இப்படிதான் யூஸ் பண்ணணும் சங்கை வந்து உங்களுக்கு. இது வலம்புரி இடம்புரி.
ம் ம் சரி.
இது சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரை வரும். நூறு ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் வரை இருக்கு.
ம் சரிங்க சார்.
ஊது சங்கு அதே மாதிரி அறுநூறு ரூபாயில இருந்து எண்ணூறு ரூபா தொள்ளாயிரம் ரூபாய் வரை இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
அடுத்து பார்க்கும்போது வெட்டிவேர் மாலை மேம் உங்களுக்கு.
சரிங்க சார்.
இது வந்து சின்னது மேம், போட்டோவுக்கு சிலைக்கு போட்டுக்கலாம் உங்களுக்கு.
சரி.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு தான் இருக்கும்.
ஓ ஓகே ஓகே.
இது ஆறு இன்ச்சு சைஸ் வரும், ஆஃப் சைஸ் வரும்.
ஆரஞ்சு. சரி.
இது ஒரு அடி சைஸ் வரும் மேம்.
ஓகே ஓகே.
இது ஒன்றரை அடி சைஸ் வரும். இல்ல ரெண்டு அடி மூணு அடி பெருசு வேணாலும் இருக்கு உங்களுக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
எவ்வளவு பெருசு வேணாலும் மூணு அடி நிலை கூட கேட்டாலும் போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு.
சரி சரி.
அந்த மாதிரி இருக்கு மேம்.
இது எப்பயுமே வந்து நம்ம வீட்லயுமே வந்து சாமி போட்டோஸ்க்கு நம்ம எப்பயுமே போட்டிருக்கலாம், நல்லதுதான்.
போட்டுக்கலாம் மேம், போட்டுக்கலாம். போட்டோவுக்கு போட்டுக்கலாம், அந்த மாதிரி போட்டுக்கலாம் மேம். தண்ணி மட்டும் போட்டா உங்களுக்கு ஸ்மெல்லு வரும் உங்களுக்கு.
சரி. ஓஹோ
நீங்க பார்த்தாலே தெரியும் ஸ்மெல்லு நல்லா இருக்கும் உங்களுக்கு. வெட்டி வேர் ஸ்மெல்லு வரும் உங்களுக்கு.
ஓ Okay okay. இதெல்லாம் என்னதுங்க சார்?
ஆஹ் வெட்டி வேர், இதுவும் வெட்டி வேர் தான் மேம் உங்களுக்கு.
வெட்டி வேர் தானா?
பெரிய வெட்டி வேர் உங்களுக்கு ரெண்டு அடி மூணு அடி லென்த் எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ம் சரி சரி சரிங்க சார்.
நல்லா இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி தான் மேம். இது வெட்டி வேர் விநாயகர் மேம், திஷ்டிக்கு சைட்ல மாட்டிக்கலாம் உங்களுக்கு.
ஓ ஓகே.
இதுல கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லோடயே இருக்கும் எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு.
ஆ ஓ
வீட்டுல சைட்ல மாட்டிக்கலாம் விநாயகர் உங்களுக்கு.
என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் தாய் மீனாட்சி ஸ்டோர்ல இருக்கக்கூடிய நிறைய மாலைகள் பார்த்திருப்பீங்க. சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய மாலைகள் தான். நான் முதலே சொன்னேன், எதுவுமே வந்து நீங்க நிறைய பேர் வந்து ஆன்மீகத்துல நம்பிக்கை உள்ளவங்க இருப்பீங்க. ஆனா பொதுவா வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சயின்ஸ். சயின்ஸ் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையுமே கண்டிப்பா எல்லாருமே நம்புவோம், அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம்.
சயின்ஸ் கண்டிப்பா
சோ அதனால இருக்கக்கூடிய எல்லாமே வந்து மூலிகை ரிலேட்டடான பொருட்கள் எல்லாமே பழங்காலத்து பொருட்கள், மரப்பொருட்களால செய்யப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் கூட நிறைய காமிச்சிங்க, சன் ஸ்டோன்ஸ் காமிச்சிங்க, டைகர் ஸ்டோன்ஸ் காமிச்சிங்க.
கண்டிப்பா
இதெல்லாம் நம்ம வந்து நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இந்த வேர்ட்ஸ் எல்லாம். பட் இன்னைக்கு நம்ம வந்து அந்த மாலைகளை நம்ம பார்த்தோம். சோ இதெல்லாம் நீங்க கண்டிப்பா வாங்குங்க, பயன்பெறுங்க. இதுக்கு வந்து சார் சொன்ன மாதிரி வந்து இந்த ராசியில உள்ளவங்க, இந்த நட்சத்திரத்துல உள்ளவங்க தான் இதெல்லாம் வியர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கருங்காலி மாலையில கூட நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா எல்லாருமே வியர் பண்ணக்கூடியதுதான். ஆஹ் கருங்காலினாலே சொல்லுவாங்கல்ல, சூரியனுடைய சம்பந்தப்பட்ட விஷயம். சோ அது ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி தான் நம்மளுக்கு கொடுக்கும்.
கண்டிப்பா
அது வந்து ஒரு ஒளி தான். ஸோ நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கும். நம்ம மைண்ட்ல வந்து நிறைய கெட்ட எண்ணங்கள் இருந்தாலும், இல்ல ஒரு விஷயத்த நினைச்ச ஒரு பயம், இது நம்மளுக்கு சக்சஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு பயம் இருந்தாலும் கூட அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு நம்மளுக்கு ஒரு கான்பிடன்ஸை வந்து பில்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள். அது மாதிரியான ப்ராடக்ட்ஸ் தான் இங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சார் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் என்ன விலையில கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப நியாயமா சொன்னாங்க. அதுதான் வந்து நம்ம கண்டிப்பா பார்க்க வேண்டியது. வெளியில நம்ம வந்து டிவி ஆட்ஸ்ல இதே ப்ராடக்ட்ஸ நம்ம ஒரு நாளைக்கு முப்பது தடவை நாற்பது தடவை விளம்பரங்களா பாத்துக்கிட்டு இருக்கோம். அங்க விலை நீங்க போன் பண்ணி கேட்டீங்கன்னா வந்து கண்டிப்பா மூவாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் இப்படி வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கு ஏத்த மாதிரி ரேட் வந்து மாறுபட்டுட்டு தான் இருக்கு.
மேம். இதெல்லாம் நல்ல பொருள். இது சாதாரண மனுஷங்கிட்ட போய் அந்த ரொம்ப கஷ்டப்படுறவங்ககிட்ட போய் சின்ன சின்ன வாங்க நூறு ரூபாய்க்கு வாங்குறவங்க, நூத்தம்பது ரூபாய் வாங்குறவங்களும் இருப்பாங்க.
ம் ஆஹ் கண்டிப்பா இருக்காங்க. ஆஹ் கண்டிப்பா.
அவங்களுக்கு போய் சேரணும். இந்த கருங்காலியில அவங்களுக்கு போய் சேரணும்.
இப்ப அவங்க எல்லாம் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணும்னா வாங்க முடியாது.
வாங்கன்னா பாவம்ல அவங்க வாங்க, அவங்க சில பேர் நம்பிக்கையில வாங்குறாங்களே, அதுவும் பாவம் தானே.
கண்டிப்பா. ம். ஆமா ஆமா
இந்த நூறு ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் நான் பண்றேன். ஒரு அவங்க நம்மள மாதிரி யாரும் கஷ்டப்பட்டுதான் வந்திருப்பாங்க அப்படின்றப்ப அவங்களாலே அது அது நல்ல பொருள் தான், அந்த பலன் அவங்களுக்கும் கிடைக்கணும்.
பண்றீங்க. ஆஹ் ஆஹ்
அப்படின்றப்ப அவங்க குறைச்சு வாங்கணும்ன்றதுனா குறைச்சு வித்தா குறைச்சு வாங்குவாங்க. ஆனா சில பேர் இந்த டிவி சேனல்ல நிறைய வந்து ரேட்டு மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கேட்டா நாங்க சாயம் பண்ணி கொடுக்குறோம்.
அப்படின்ற ஒரு ஆஹ்
அதெல்லாம் இல்ல மேம். மஞ்சள்ல நம்ம அலசினாலே போதும். வீட்டுல இருக்க மஞ்சள் துணியில அலசிட்டு மஞ்சள்ல அலசிட்டு நம்ம யூஸ் பண்ணாலே ரொம்ப நல்லது.
ஓகே ஓகே யூஸ் பண்ணாலே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பா. சோ வந்து நல்ல வந்து ரீசனபிளான விலையில நியாயமா வந்து கம்மியான விலையில தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பெனிஃபிட் அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட. சோ கண்டிப்பா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு பிடிச்சது என்ன, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கும் நீங்க நம்புறீங்க, இதை நான் வியர் பண்ணா நல்லா இருக்கும்டா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு டெஃபினட்டா உங்களுக்கு அதுக்கான சோர்ஸ் என்னவோ அதை வந்து பண்ணி கொடுப்பாங்க. வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் வீடியோல கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்ல நீங்க வந்து கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. இல்ல நீங்க வந்து இதை வந்து ஒரு பிசினஸா பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு சின்னதா ஒரு கடை வச்சு ஒரு ரீட்டைல் வியாபாரமா பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இவங்களை நீங்க அணுகலாம். ஏன்னா இவங்க வந்து ஹோல்சேல் விலையில விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சோ நிறைய ப்ராடக்ட்ஸ் பல்க் பையும் இவங்க கிட்ட நீங்க பண்ணிக்கலாங்க. இப்படி எல்லா வகையிலையும் தாய் மீனாட்சி ஸ்டோர் வந்து இந்த சாமான்கள் இந்த பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ நல்ல ஒரு கடையை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்த மகிழ்ச்சியோட நானும் இந்த காணொலியை முடிக்கிறேன். மீண்டும் உங்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா. டாடா.